வாழ்க வளமுடன். chiropractic அப்படின்ற நெட்டி வர்மம், இதை பற்றி தான் நம்ம இப்போ முதல்ல பார்க்க இருக்கிறோம். இந்த chiropractic அப்படின்றது தாய் கலை மருத்துவத்தில் இது பேஸ். நம்மளுடைய அலைன்மெண்ட்டு இது சரியாக இருக்கிறப்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய முதுகுத்தண்டு பாருங்கள், இதுதான் உடலுடைய அடிப்படை. இந்த முதுகுத்தண்டு சரியில்லை, அதோடைய அலைன்மெண்ட்டு மாறி இருக்கிறப்ப முதுகுத்தண்டின் வழியாக தான் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சரி, மூளை முடுக்கில் இருக்கக்கூடிய செல்கள், டிஷ்யூஸ்க்கெல்லாம் இந்த முதுகுத்தண்டின் வழியாக தான் நரம்புகள் போய் அடையுது. அப்போ இங்கே அலைன்மெண்ட்டு சரியில்லாமல் இருக்கிறப்ப, அதுக்கு அடுத்தது ரெண்டாவதாக இது மீட் பண்ணக்கூடிய ஜங்ஷன் பாயிண்ட்ஸ், அந்த ஜாயிண்ட்டில் அலைன்மெண்ட்டு சரியாக இல்லாமல் இருக்கிறப்ப அதுதான் வியாதி. இப்போ இந்த அலைன்மெண்ட்டை நம்ம சரி பண்ணாமல் வேறு மருத்துவம் எதை பார்த்தாலுமே அது தற்காலிக தீர்வை தான் கொடுக்கும். இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கிளினிக்கில் ஒரு 11 வயசு பையன் அவர் வந்தார். அவருக்கு கிரானிக் கிட்னி டிசீஸ் இருந்தது, சிகேடி. அப்போ அவருக்கு காலில் எல்லாமே எடிமா இருந்தது, காலில் எல்லாம் நீர் கோர்த்து இருந்தது. அப்போ நம்ம அவங்களுக்கு நிறைய சிகிச்சைகள் கொடுத்தோம். சிகிச்சை கொடுக்க கொடுக்க இம்ப்ரூவ்மெண்ட்டு வர ஆரம்பிச்சது, நேச்சுரோபதி சிகிச்சைகள். அப்போ அந்த கால் வீக்கம் மட்டும் சரியாகுது, திரும்ப வருது, அந்த பேட்டர்ன்லேயே இருந்தது. நம்ம நேரில் பார்த்தப்ப அவங்களுடைய அலைன்மெண்ட்டு, பெல்விஸ் அலைன்மெண்ட் எல்லாம் செக் பண்ணப்போ அப்போ அலைன்மெண்ட்டு மாறி இருந்தது. அப்போ அலைன்மெண்ட்டை நாங்கள் போய் சரி பண்ண உடனே இன்ஸ்டண்ட்டாக அலைன்மெண்ட்டை சரி பண்ண பண்ண அந்த காலில் இருக்கிற வீக்கம் எல்லாமே மாறிடுச்சு, வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த எடிமா எல்லாமே மாறிடுச்சு. அப்போ எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ நாள் நம்ம சிறுநீரகத்தில் போன மூலிகைகள் நிறைய கொடுத்தோம், கொடுத்து ரிசல்ட்டு ஸ்லோவாக வந்துட்டு இருந்தது. ஒரு செகண்டில் நம்ம chiropractic பண்ண உடனே அது நிவர்த்தி ஆயிடுச்சு. அப்போ நான் யோசித்தேன், அப்போ இந்த கலை எல்லா மருத்துவருமே தெரியணும். அந்த மருத்துவருக்கு இந்த கலை தெரியாமல் இருக்கிறப்ப அப்போ சரி பண்ணக்கூடிய வாய்ப்புன்றது கம்மி ஆயிடுது இல்லையா? அதனால இது ஒன்று கிடையாது, இது மாதிரி இன்னும் நிறைய. நம்ம chiropractic செஞ்சு முடிச்சுட்டு முதல்ல பிபி செக் பண்ணுறோம், பிபி அவங்களுக்கு காட்டுறோம் டிஜிட்டலில். திரும்ப chiropractic பண்ணிவிட்டு திரும்ப பிபி செக் பண்ணுறோம், பிபி கம்மி ஆகுது. காலில் மத மதப்பு இருக்குது, கையில் உணர்ச்சி இல்லாமல் இருக்குது. chiropractic பண்ண உடனே இன்ஸ்டண்ட்டாகவே உணர்ச்சி வருது. அப்போ இந்த chiropractic நம்ம கற்றுக்கிட்டது மாஸ்டர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கிட்டோம். நம்ம நிறைய பேர்கிட்ட இந்த chiropractic வகுப்பு கற்றுக்கிட்டோம். chiropractic அப்படின்றது நெட்டி வர்மம், இது நம்மளுடைய கலை. இது இப்போ எனக்கு ட்ரெடிஷ்னலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்போ வர்மம், அப்புறம் களரி, அப்போ பெரிய பெரிய ஆசனங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டி எடுப்பாங்க எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும். அப்போலேருந்து நெட்டி கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தது. நான் பிஎன்ஒய்எஸ் படிக்கிறப்ப பிஎன்ஒய்எஸ்ல chiropractic சிலபஸ்லேயே இருக்குது.
அதுக்கப்புறமும் நமக்கு தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. மாஸ்டர் கார்த்திகேயன் அவர்கிட்ட படித்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முழுமையான தெளிவு ஏற்படுது. ஏன்னா அவர் சொல்லிக் கொடுக்குற விஷயம் எல்லாமே சேஃப் அண்ட் சேஃப்டி மெத்தட் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சேஃபான மெத்தடு. அப்போ இந்த கைரோப்ராக்டிக் நம்ம அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கற்று அதில் எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்ட்டு அவர் ரிவ்யூவுக்கு எப்பயுமே ஃபீஸ் வாங்குறது கிடையாது. நம்ம தைரியமாக யாராக இருந்தாலும் அந்த கைரோப்ராக்டிக் அந்த வகுப்பினை அட்டன் பண்ணோம். மருத்துவம் பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை அட்டன் பண்ணுறப்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். முழுமையாக கவனிச்சுட்டு ரிவ்யூ போய் நம்ம கற்றுக்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த கைரோப்ராக்டிக். இந்த கைரோப்ராக்டிக் ஆர்கனைஸ் பண்ணுறவர் grand master reiki Vasudevan sir, அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அவருடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக கைரோப்ராக்டிக் எல்லாருமே கற்றுக்கோங்க. மருத்துவம் மற்றவங்களுக்கு பண்ணல அப்படின்னாலும் இந்த கைரோப்ராக்டிக் இந்த நாலேஜ் இருக்கிறப்ப அது எப்பயுமே நமக்கு உதவியாக இருக்கும். இந்த நாலேஜு அவர் எடுக்கிற வகுப்பு எல்லாமே முழுக்க முழுக்க ப்ராக்டிக்கல் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அவர் எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. நன்றிங்க. வேறு எதுவும் கேள்விகள் இருந்தது அப்படின்னா எங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். வாழ்க வளமுடன்.